திரு பெரியண்ணா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று கேள்விப்பட்டோம். 25 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ கட்சி ஆரம்பிச்சதா கேள்விப்பட்டிருக்கோம். அதோட நிலவரங்கள் இப்போ எப்படி இருக்குது, அதை பற்றின கருத்துக்கள்.
ஆமாம், கட்சி கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு கொண்டு விட்டானோ ஒரு விவசாயியை. அப்படியே சின்ன வயசில் அப்படியே ஓடி ஆடி தெரிஞ்சாலும் எதை பற்றியும் நம்ம நினைக்காததெல்லாம் நம்ம இப்போ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு. அது என்னென்னா, இப்படி ஒரு வறட்சி வரும்னு சொல்லி நம்ம அந்த சின்ன வயசில் நினைக்கவே இல்லை. நம்ம ஒரு விவசாயி, சாதாரண விவசாயி மாதிரி செய்ய வேண்டியது செய்துட்டே வரோம். தென்னை மரத்தை நட்டுறோம், வாழை மரத்தை நட்டுறோம், அதை நட்டுறோம், இதை நட்டுறோம், எல்லாம் செய்துட்டே வரோம். நல்ல தண்ணி ஊற்றுல உப்பு தண்ணி வருது. இது நம்ம எதிர்பார்த்துப்போமா? நம்ம விவசாயத்தை விருத்தி பண்ணி பெரிய அளவில் தென்னை மரத்தை உருவாக்கி பெரிய அளவில் தேங்காய் வெட்ட வச்சு கல்யாணம் பண்ணணும்னு நம்ம நினைக்கும்போது, அதுக்கு ஒரு திட்டத்தை போடும்போது, அது நிறைவேற போகிற காலத்தில் எந்த போர் எந்த பம்பு செட்டு நம்மளை வாழ வச்சுச்சோ அந்த பம்பு செட்டு நம்மளை வந்து அப்படியே சுழியத்துக்குள்ளே கொண்டு வந்துடுது. எப்படி ஒரு நல்ல தண்ணி ஊற்றுல உப்பு தண்ணி வருது அப்படின்னு சிந்திக்கிறதுக்கு முன்னாலே நம்ம வாழ்வாதாரங்கள்லாம் நம்மகிட்ட இருந்து போயிடுது. பார்த்தா அப்போ வந்து 22 வயசு. எங்கள் ஊரில் சாத்தான்குளம், உடன்குடி, திசையன்விளை இந்த வட்டாரத்தில் உப்பு தண்ணி ஆகும்போது எனக்கு வந்து 22 வயசு. கல்யாணம் எத்தனை வயசுலன்னு நினச்சோம்? 25 வயசில். 25 வயசில் எத்தனை தேங்காய் வெட்டணும்னு நினச்சோம்? 20,000 தேங்காய் வெட்டுறதுக்கு திட்டம் நடந்துகிட்டு இருக்குது. 8,000 தேங்காவுக்கு கொண்டு வந்தாச்சு. பெரிய அப்படி கூடிக்கிட்டே வருது. கடைசியில் பார்த்தா துவையலுக்கும் தேங்காய் காய்க்காத அளவுக்கு மரமெல்லாம் சுருங்கியாச்சு, தென்னை மரங்களெல்லாம் சுருங்கியாச்சு, வாழை கடை போடக்கூடிய சூழ்நிலை கூட இல்லாமல் போயிட்டு. அப்போ பார்த்திங்கன்னா ஒன்றும் ஓடலை. என்ன பண்ணலாம் தான், சினிமா நடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. சினிமா நடிக்கிறாங்க போனால் அங்கே வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம திறமைக்கு வந்து அங்கே உடனே தேர்வு எதுவும் கிடையாது. நம்ம எவ்வளோக்குள்ள அங்கே போய் நசுங்கிறோமோ அவ்வளோக்குள்ள நசுங்கி பிசுங்கி எப்பமா இருக்க வாய்ப்பு வரும். இப்படி கொஞ்சம் அலைஞ்சி பார்த்தேன். முதல்ல பார்த்துட்டு என்னமோ வந்து கட்சி ஆரம்பிச்சிட வேண்டியதான். அப்போ என்ன கட்சின்னா, அனைத்து கட்சிகளையும் அழிக்கிறதுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கணும். எப்படி 36 கட்சி இருக்குது. 36 கட்சி உயிரோடு இயங்கிட்டு இருக்கும்போது தலைவெல்லாம் கதைகள்லாம் விடுறானுங்க. அப்படி பேசுகிறான், இப்படி பேசுகிறான், என்னெல்லாமோ வசனங்கள் பேசிகிட்டு இருக்கான். இந்த கடலுக்கு வீணாக போகிற உபரி நீரை கொண்டு வந்து இந்த வறட்சி பகுதிக்கு சேர்க்கறதுக்கு எந்த வித தலைவனும் வரல.
சாதி தலைவனும் வரல, மத தலைவனும் வரல. நான் மட்டும் ஒத்தையில் அங்கங்கே தூத்துவாது பார்த்துட்டு அலையிறேன், ஓடி ஓடி அலையிறேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி மேலே கடுமையான வெறுப்பு. 36 கட்சி வச்சுக்கிட்டு 36 கோடி பறந்துக்கிட்டு இருக்கும்போது இவ்வளோ தென்னை மரம் படுது, இவ்வளோ மக்கள் இங்கேருந்து போகிறாங்க, சாத்தான்குளம் தொகுதி இல்லாமல் போகுது, சேரமாதேவு தொகுதி இல்லாமல் போகுது, கிள்ளிக்குளம் தொகுதி எம்எல்ஏ, இதுதான் எம்எல்ஏ தொகுதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதி, பாராளுமன்ற தொகுதி இல்லாமல் போகுது. எப்படி அரசியல் நடக்குது நாட்டில்? வருமா வராத ஒரு மனுஷனுக்கு வெறுப்பு. ஒரு கட்சி இருக்கக்கூடாது, அதை அழிக்கிறதுக்கு ஒரு கட்சி தொடங்கணும் அப்படின்னு ஒரு யோசனை. பார்த்தீங்கன்னா உடனே என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணும்போது இந்த பிபிசி செய்தி அதுகெல்லாம் நல்லா கேட்பேன். இந்த நாடுகள்ல என்ன ஆட்சி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த நாட்டில் உள்ள ஆட்சி முறைன்னா எனக்கு வந்து சைனா ஆட்சி முறை பிடிக்குது. உடனே ஒரு கொடி, ஒரு சிகப்பு நிற கொடி, அதில் 5 பஞ்சபூதங்களுக்கான 5 நட்சத்திரங்கள் வச்சு கட்சி ஆரம்பிச்சாச்சு. கொள்கை என்ன? ஒரு 2 கட்சிகளுக்கு மேலே நாட்டில் கட்சி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாச்சு. ஆரம்பித்தா நம்ம அதை நடத்துறதுக்கு எவ்வளோ பெரிய சங்கடப்பட வேண்டியிருக்கு, நடத்த முடியுதா விட்றானா? நம்ம எதுக்கு அதை ஆரம்பிச்சோன்னா தண்ணியை கொண்டு வந்துடலான்னு தான் நம்ம அதை தொடங்குனது. முதல் சிந்தனை வந்து தண்ணியை கொண்டு வரணும், தாமிரபரணியில் வீணாப்புற தண்ணியை கொண்டு வரணும். ரெண்டாவது சிந்தனை வந்து நம்ம நாட்டில் 100% இப்போ உள்ள ஆட்சி முறைகள்லாம் மாறி புதிய ஆட்சி முறை வரணும். அதுக்கு என்ன வரணும்? சைனா ஆட்சி முறை வரணும் அப்படின்னு சிந்திக்கும் போது அந்த கொடியை எடுக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைனா வந்து கம்யூனிஸ்ட்டு அதெல்லாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு 100% ஒரு மனுஷனுடைய நிர்வாகத்தில் போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அக்கடத்தில் சிந்திக்கிறேன். அப்போ அமெரிக்கா ஆட்சி முறை சொல்லுவோமா அப்படின்னு சொல்லி அதிபர் ஆட்சி முறை நான் கொண்டு வரேன்னு சொல்லி எல்லாம் நோட்ஸ் அடித்து எல்லாம் செயல் எடுத்து நடந்துகிட்டு இருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா எதுவும் நடக்கலை. கட்சியும் அழிச்ச பாடு இல்லை. நம்ம பகுதியில் உப்பு தண்ணி ஆனது ஆனது தான். இன்ன வரைக்கும் உப்பு தண்ணி ஆனது ஆனதான். நேற்று வரைக்கும் தாமிரபரணியில் வினாடிக்கு 60,000 கனஅடி, 30,000 கனஅடி இந்த மார்கழி ஐப்பசி மாதங்களில் வருஷ வருஷம் போயிட்டு இருக்குது. 5 தாலுகா 100% உப்பு தண்ணி ஆகி ஒவ்வொரு தொகுதியும் இல்லாமல் போகிற அளவுக்கு, தொகுதியை எடுக்கிற அளவுக்கு. இப்போ அடுத்த கட்டம் என்ன, எல்லா நிலையிலையும் முட்டி மோதி இப்போ மறுபடியும் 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 வருஷா வருஷம் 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 நம்ம வந்து ஒரு பெரிய மன உளைச்சலை தான் சந்திக்க வேண்டியிருக்கு. எந்த கதையும் நடக்கலை. மீண்டும் ஒரு இப்படி ஒரு அரசியல் சூழலுக்கு தான் நம்ம வர வேண்டியிருக்கு. அடுத்த கட்டம் என்ன, முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் இந்த அரசியல்வாதிகளை நம்ம என்ன பண்ணலாம், இந்த அரசியல் கட்சிகளை என்ன பண்ணலாங்கிற சிந்தனை தான் இப்போ பல்வேறு இருந்திருக்கு. விவசாய சங்கம் ஆரம்பித்தேன். அதில் வந்து நதிகளை இணைச்சதுக்கு அப்புறம் தான் திருமணம் பண்ணணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நதிகள் இணைக்கப்பட்டாச்சு. அந்த இணைக்கப்பட்ட நதியை திறக்கிறதுக்கு, அந்த மடையை திறக்கிறதுக்கு ஒரு போராட்டம் ஆகி வேண்டியிருக்கு. எப்படி தாமிரபரணி, பச்சையாறு, கருமேனியாறு, நம்பியாரை இணைச்சாச்சு. இணைச்சதுக்கப்புறமும் அதில் வெள்ளை நீரை கொண்டு வர்றதுக்கு அதுக்கு ஒரு போராட்டம் வைக்க வேண்டியிருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை. அப்போ என்ன காரணம்? கட்சிகள் அதிகமாயிட்டு. இளைஞர்களே, உங்களை பார்த்தா நான் சொல்கிறேன், இப்படி நான் வந்து உயிரை கொடுத்து பேசுகிறேன்னா முழுக்க முழுக்க நான் சீரழிஞ்ச மாதிரி நீங்கள் சீரழிஞ்சிடக்கூடாது. என் குடும்பம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாதிரி, என் வட்டாரம் பின்தங்கிய மாதிரி, சாத்தான்குளம் தொகுதி எப்படி இல்லாமல் போச்சோ அதே மாதிரி குடும்பமே இல்லாமல் போயிட்டு. இன்ன வரைக்கும் 57 வயசு வரையும் பிரம்மச்சாரியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இன்றைக்கி நம்ம எடுத்த சதம் நிறைவேறிட்டு, ஆனால் அந்த மடையை திறக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதுக்கு போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் ஒரு காரியம் நடக்கிறதுக்கு ஒரு தலைமுறை ஆகுது. ஒரு வாய்க்காலை வெட்டி ஒரு 35 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் வாய்க்காலை வெட்டுறதுக்கு ஒரு தலைமுறை ஆகுது. அப்புறம் அதை திறக்கிறதுக்கு ஒரு தலைமுறை ஆகுது. இப்படி அதனால் வந்து நான் பட்ட துன்பத்தை உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன். இந்த ஆட்சி முறையை வச்சு நம்ம எந்த சாதனையும் பண்ண முடியாது. அதை நல்லா மனசில் பட்டுடுங்க, நல்லா தெரிஞ்சிடுங்க. மீண்டும் நான் அரசியலுக்கு வரேன். சாத்தான்குளம் தொகுதி சட்டமன்ற தொகுதியை மீட்டெடுக்கணும், சேரமாதேவி சட்டமன்ற தொகுதியை மீட்டெடுக்கணும், கிள்ளிக்குளத்தை மீட்டெடுக்கணும், திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதியை மீட்டெடுக்கணும். அப்புறம் இந்த அரசியல் கட்சியை ஒதுக்குறதுக்கு தியாகம் பண்ணணும். இதுதான் என்னுடைய அடுத்த கட்ட அரசியல். 25 வருஷம் ஆயிட்டு கொடியை நட்டி இதுவரையிலும் அதை பற்றி நான் பேசவே இல்லை. விவசாய சங்கம் நடத்தினோம், சாதனை படைச்சிருக்கோம். இனிமே மீண்டும் கொடி பிடிக்கிறக்கூடிய ஆளாக நான் மாறிட்டேன். இளைஞர்களை நம்பி தான் நான் இந்த காரியத்தில் மீண்டும் வாரேன். இதில் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு ஒரு விசாரணையும் விசாரிக்கப்படாது. என்னை பற்றி விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ தியாகத்தை பண்ணியிருக்கோம், அவ்வளோ உழைப்பு உழைச்சிருக்கோம். எந்த விசாரணையும் இல்லாமல் நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு தரணும், என் பின்னால் வரணும். இதுதான் அவங்க நான் இளைஞர்களுக்கு நான் வைக்கிற கோரிக்கை. இதன்படி வந்து அடுத்த கட்டம் 2025 நம்ம கொடி பறக்கணும், ஒவ்வொரு கொடியாக ஒதுங்கணும். அதுக்கான திட்டங்களை நம்ம மக்கள் சொல்லணும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன், நேரில் வரேன், பார்ப்போம்.
உங்களோட எண்ணங்கள் நிறைவேறதுக்கான வாழ்த்துக்கள். இளைஞர்கள் நிச்சயமாக உங்கள் பின்னாடி நிற்பாங்கன்ற நம்பிக்கையோட அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம்.
சந்தோஷம், சந்தோஷம்.